தாரகாசூரனின் மகன்களின் திரிபுரத்தை அழிக்க சிவபெருமானுக்காக விஸ்வகர்மாவால் செய்யப்பட்டதே விஜயதனுசு ஆகும். சொர்க்கத்தில் உள்ள காண்டி என்ற மரத்திலிருந்து பிரம்மதேவரால் உருவாக்கப்பட்டதே காண்டீபம் ஆகும். விஜயதனுசுவை பரசுராமர் கர்ணனுக்கு வழங்கினார். காண்டவ வனத்தை அர்ஜுனன் அக்னிதேவனுக்கு உணவாக அளித்ததால் அக்னிதேவன் மனமகிழ்ந்து அர்ஜுனனுக்கு பரிசளித்தது காண்டீபம். விஜயவில்லின் நாணை எந்தவிதமான அஸ்திரத்தாலும் அல்லது எந்த தெய்வீக ஆயுதத்தாலும் அறுக்க முடியாது. காண்டீபம் 108 நாண்களை உடையது. இதன் கடைசி நாணை எந்த அஸ்திரத்தாலும் அறுக்க முடியாது. விஜயதனுசை சிவபெருமான், இந்திரன் மற்றும் பரசுராமரும் பயன்படுத்தியுள்ளனர். காண்டீபத்தை பிரம்மன் 1000 ஆண்டுகளும், பிரஜாபதி 503 ஆண்டுகளும், இந்திரன் 580 ஆண்டுகளும், வருணன் 100 ஆண்டுகளும் பயன்படுத்தினர். விஜயம் கருநீல நிறத்தை கொண்டது. காண்டீபம் தங்க இழைகளை கொண்டு மின்னும் நிறத்தை கொண்டது. விஜயம் கேடயமாகவும் செயல்படும் தன்மையுடையது. காண்டீபம் வற்றாத அம்பரா தூணியுடையது. காண்டீபத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட நாண்களை ஒரே சமயத்தில் உபயோகப்படுத்த முடியும். இரண்டுமே வான ஆயுதங்கள், மந்திர சக்திகள் உடையவை. இரண்டு விற்களின் நான் ஒலி பலத்த அதிர்வை ஏற்படுத்தும் தன்மையுடையது. இரண்டுமே அதிக எடை கொண்டது.